குடும்ப அட்டையிலிருந்து பெயர் நீக்கப்பட மாட்டாது. கை விரல் ரேகை பதிவுக்கு கடைக்கு வர நிர்பந்தம். பொதுமக்களை கட்டாயப்படுத்தக்கூடாது. ரேஷன் கடை பணியாளர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு. தாம்பரம் பஸ் நிலையத்தில் குவிந்த பயணிகள். சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே நாற்பத்தி நாலு மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் பஸ்கள் மூலம் தாங்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு சென்றனர். இதனால் தாம்பரம் பஸ் நிலையத்தில் குவிந்த பயணிகள் கூட்டத்தை படத்தில் காணலாம். இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. பத்தொன்பதாம் தேதி பட்ஜெட் தாக்கல். சட்டசபையில் கவர்னர் உரையாற்றுகிறார். புதிய அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு. பீகார் சட்டசபையில் நிதிஷ்குமார் அரசு மீது இன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு. தெலுங்கானாவிலிருந்து காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் திரும்பினர். கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் இருந்து போதிய பஸ்கள் இயக்கவில்லை என்பது திட்டமிட்ட வதந்தி. அமைச்சர் சிவசங்கர் பேட்டி. அமைச்சர்கள் சிவசங்கர், சேகர் பாபு ஆகியோர் கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட போது எடுத்தப்படும். முடிச்சூர் ஆம்னி பஸ் நிலையம் ஏப்ரல் மாதத்திற்குள் பயன்பாட்டுக்கு வரும். அமைச்சர் சேகர் பாபு தகவல். மும்பை மும்பையில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். அகமதாபாத். இந்திய மதிப்பீடுகளை அடிப்படையாக கொண்ட கல்வி முறை காலத்தின் தேவை. பிரதமர் மோடி வலியுறுத்தல். மத்திய பிரதேசத்தில் பழங்குடியினர் மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் மோடிக்கு முதல் மந்திரி மோகன் யாதவ் அம்பு ஒன்றை பரிசாக வழங்கும்போது எட்டப்படும். தனியார் ஓட்டலில் முக்கிய பிரமுகர்களுடன் சந்திப்பு இல்லை. சென்னை தங்க சாலையில் நடைபெற்ற பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்ற ப ஜனதா தேசிய தலைவர் ஜே பி நட்டா பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு பிறகு கிண்டியில் உள்ள தனியார் ஓட்டலில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தமாக தலைவர் G K Vasan, A C Shanmugam உள்பட அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து தேர்தல் கூட்டணி குறித்து பேசியிருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் பொதுக்கூட்டத்திற்கு பிறகு ஜே பி நட்டா சென்னை கிண்டி தனியார் ஓட்டலுக்கு வருகை தராமல் நேரடியாக சென்னை விமான நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு சென்றார். அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம், ஜி கே வாசன் உள்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களை அவர் சந்திக்க இருப்பதாக தகவல் இருந்தது. வெளியான போதிலும் அவர்களும் ஓட்டலுக்கு வருகை தரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கும்பகோணம் கும்பகோணம் அருகே பரிதாபம். ரயில் முன் பாய்ந்து தாய் மகள்கள் உள்பட ஐந்து பேர் தற்கொலை. ஆர்த்தி, ஆருத்ரா, சுபத்ரா, ரேவதி, மகேஸ்வரி.
இந்தியா கூட்டணி அமைத்ததே குடும்ப அரசியலுக்காகவும் சொத்துக்களை காப்பாற்றுவதற்காகவும் தான். சென்னை கூட்டத்தில் ஜே பி நட்டா பரபரப்பு பேச்சு. சென்னை வண்ணாரப்பேட்டையில் நடந்த பாஜ ஜனதா பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா கலந்து கொண்டு திரண்டு இருந்த தொண்டர்கள் பார்த்து உற்சாகமாக கையசைத்த காட்சி. அருகில் மத்திய மந்திரி எல் முருகன், ப ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் நிர்வாகிகள் உள்ளனர். சட்டசபையில் எம்எல்ஏக்கள் இருக்கைகள் முன்பு இருக்கும் சிறிய கணினி ஒலிபெருக்கி சரியாக இயங்குகிறதா என்பது குறித்தும் சட்டசபை நிகழ்வு குறித்தும் சபாநாயகர் அப்பாவு ஆய்வு செய்தபோது எடுத்தப்படும். அருகில் சட்டசபை முதன்மை செயலாளர் ஸ்ரீனிவாசன் மற்றும் அலுவலர்கள் உள்ளனர். சேலம் வயதை குறைத்து ஏமாற்றினார். இரண்டாவது திருமணம் செய்து இளம்பெண் சித்திரவதை. அமெரிக்க இன்ஜினியர் கைது. பாஸ்கர் ஆர்த்தி திருமணம் போது எடுத்துக்கொண்ட புகைப்படம். சென்னை நாற்பத்தி நாலு மின்சார ரயில்கள் ரத்து. மெட்ரோ பஸ் நிலையங்களில் பயணிகள் கூட்டம் அலை மோதியது. சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலை மோதிய காட்சி. திருவனந்தபுரம் காதலியின் ஆபாச படங்களை சமூக வலைதளத்தில் வெளியிட்டவர் கைது. ஆக்ரா தாய் மகனை கொன்றுவிட்டு தொழிலதிபர் தற்கொலை. பெரும்பாவூர் கோழிக்கோடு அருகே ஆற்றில் மூழ்கி தாய் மகள் உள்பட மூணு பேர் பலி. குளிக்கச் சென்ற இடத்தில் நேர்ந்த பரிதாபம். ஆற்றில் மூழ்கி இருந்த மூணு பேரையும் படத்தில் காணலாம். சென்னை உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் நாடாளுமன்ற தொகுதி வாரியாக திமுக தேர்தல் பிரச்சார கூட்டம் பதினாறாம் தேதி தொடங்கி மூணு நாட்கள் நடக்கிறது.
மனித நேயம் பயிற்சி மையம் பார் கவுன்சில் நடத்திய பயிற்சியில் பங்கேற்றவர் சிவில் நீதிபதி தேர்வில் வக்கீல் ஈஸ்வரர் மாநில அளவில் முதலிடம். கோவை கார் குண்டு வெடிப்பு வழக்கு மேலும் நாலு பேர் கைது, என்ஐஏ நடவடிக்கை. ராஞ்சி ஜார்க்கண்ட் நில மோசடி வழக்கு காங்கிரஸ் எம்பியிடம் இரண்டாவது நாளாக விசாரணை, அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி. புதுடெல்லி மாநிலங்களவை தேர்தல் ப ஜனதாவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. புதுடெல்லி நாளை பேரணி நடத்த திட்டம். விவசாயிகள் டெல்லி செல்வதை தடுக்க நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அமல். எல்லைகளில் தடுப்புகள் அமைக்கப்பட்டன. ஐந்தாயிரம் போலீசார் குவிப்பு. டெல்லி காசிப்பூர் எல்லை பகுதியில் பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டுள்ள போலீசார். டெல்லி நோக்கி செல்லும் விவசாயிகள் பாதையில் முள் ஆணியை போடுவதா? பிரியங்கா கண்டனம். சென்னை திருமணம் செய்வதாக ஏமாற்றி சென்னை பெண் டாக்டரிடம் ரூபாய் இரண்டே முக்கா கோடி மோசடி. நைஜீரிய ஆசாமிகள் கைது. அகஸ்டின் மதுபுச்சி ஸ்னேடு ஆசாமிகள் கைது. இது குறித்து மத்திய குற்றப்பிரிவில் உள்ள சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் இளையராஜா தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினர். மோசடி கும்பல் டெல்லியில் பதுங்கி இருந்தது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து டெல்லி விரைந்த போலீசார் அங்கு பதுங்கி இருந்த நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த அகஸ்டின் மதுபுச்சி வயது இருபத்தி ஒன்பது, ஸ்னேடு முப்பத்தி ஆறு ஆகிய இருவரையும் கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து ஏழு செல்போன்கள், மூணு லேப்டாப்கள் மற்றும் நாற்பது ஏடிஎம் கார்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட இருவரும் சென்னை அழைத்து வரப்பட்டு நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். கிருஷ்ணகிரி மக்களை நம்பி தேர்தலை சந்திக்கிறோம். ப ஜனதாவுடன் எந்த சூழ்நிலையிலும் கூட்டணி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் திட்டவட்டம்.
பர்கூரில் மாற்று கட்சியினர் அதிமுகவில் இணையும் விழாவில் எடப்பாடி பழனிசாமி பேசிய போது எடுத்த படம். நடிகர் விஜய்க்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பர்கூரில் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். நடிகர் விஜய்க்கு வாழ்த்துக்கள். வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. இரண்டரை ஆண்டு கால திமுக ஆட்சியில் மக்கள் பட்ட துன்பத்திற்கு இந்த நேரத்தில் விடிவு காலம் பிறக்கும். இவ்வாறு அவர் கூறினார். தேர்தலை முன்னிட்டு திமுக இளைஞர் அணி அமைப்பாளர்களுடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனை சென்னையில் பதினாலு பதினைந்தாம் தேதிகளில் நடக்கிறது. சென்னை என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவில் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும். அண்ணாமலை பேச்சு. தஞ்சாவூர் கருத்து கணிப்பு பொய் என மக்கள் நிரூபிப்பார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் அமமுக கூட்டணி வெற்றி பெறும். டிடிவி தினகரன் பேச்சு. நாடார் அமைப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் கட்சி அக்க ஆதரவு. கூட்டமைப்பு தலைவர் பேட்டி. நெல்லை. சேலம் மாநில மக்களின் உணர்வுகளை மதிக்கும் மத்திய அரசை உருவாக்க வேண்டும். கனிமொழி எம்பி பேச்சு. சென்னை திமுக சார்பில் வார் ரூம் அமைப்பு. செஞ்சி சில நாட்களில் தேர்தல் நிலைப்பாட்டை அறிவிப்போம். பேரம் பேசுகிறோம், பெட்டி வாங்குகிறோம் என்று கொச்சைப்படுத்தாதீர்கள். அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள். சென்னை தொகுதி உடன்பாடு எப்போது இறுதியாகும்? கே பாலகிருஷ்ணன் விளக்கம். சென்னை திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஐந்து பேர் கொண்ட குழு. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அறிவிப்பு. எறும்புகளும் ஈக்களும். எறும்புகள் ஆறு கால்களை கொண்ட பூச்சி இனம். தேனீ, குளவி போல உறை உடைய பூச்சி இன பிரிவை சேர்ந்தவை எறும்புகள். பூவுலகில் எறும்புகள் இல்லாத இடம் மிகவும் குறைவு. அண்டார்டிகா போன்ற துருவ பிரதேசங்களை தவிர பூமியின் பெரும்பாலான பகுதிகளில் எறும்புகள் பரவி இருக்கின்றன. இருந்தாலும் பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள வெப்ப மண்டல பகுதிகளில்தான் எறும்பு வகைகள் அதிகமாக உள்ளன. இதற்கு அந்த பகுதிகளின் தட்ப வெப்பநிலையே காரணம். எறும்புகள் சுமார் பதினைந்து கோடி ஆண்டுகளுக்கு முன் இந்த உலகில் தோன்றியவை.
இரண்டு மில்லி மீட்டர், அதாவது கடுகு அளவில் இருந்து நான்கு சென்டிமீட்டர் வரை நீளம் கொண்ட எறும்புகள் உள்ளன. உலகில் சுமார் பனிரெண்டாயிரம் வகை எறும்புகள் உள்ளன. இதில் ஐந்து புள்ளி ரெண்டு சதவீத எறும்பு வகைகள் இந்தியாவில் உள்ளன. கிட்டத்தட்ட அறுநூறு எறும்பு வகைகள் உள்ளன. நாடுகளை பற்றிய தகவல்கள். மூன்று தலைநகரங்களை கொண்ட நாடு தென்னாப்பிரிக்கா, பிரிட்டோரியா, ப்ளூம்பென்டன், கேப்டவுன். பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய உலகின் முதல் நாடு நியூசிலாந்து. உலகிலேயே மிகப்பெரிய இயேசு கிறிஸ்துவின் சிலை உள்ள நாடு பிரேசில். முதன் முதலில் காகிதத்தில் ரூபாய் நோட்டை அச்சிட்டு வெளியிட்ட நாடு சீனா. விண்வெளியில் மின்சாரம், கருந்துளை, நியூட்ரான் நட்சத்திரங்கள் போன்ற நிகழ்வுகளை ஆய்வு செய்வதற்காக எஸ்போசாட் எனும் செயற்கைக்கோளை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ வடிவமைத்தது. இது பிஎஸ்எல்வி சி ஐம்பத்தெட்டு ராக்கெட் மூலம் பூமியிலிருந்து சுமார் அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் உயரம் கொண்ட சுற்றுப்பாதையில் நிறுத்தப்பட்டது. ஆனால் இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இதில் உள்ள பிஎஸ் நாலு எந்திரத்தில் ஃபியூயல் செல் கருவி மூலம் நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வாயுவை கொண்டு நூற்றி எண்பது வாட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்துள்ளனர் விஞ்ஞானிகள். இந்த முயற்சியானது எதிர்காலத்தில் சூரிய ஒளியின்றி மின்சாரத்தை விண்வெளியில் உற்பத்தி செய்ய முடியும் என நிரூபித்துள்ளது. இந்த முறையில் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதால் விண்வெளியில் மாசுபாடு ஏற்படாது. மின்சாரம் மட்டுமல்லாமல் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் கொண்டு மின்சாரம். அயோத்தி அயோத்தி ராமர் கோவிலில் உத்தரப்பிரதேச எம்எல்ஏக்கள் வழிபாடு, சமாஜ்வாடி உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை. புதுடெல்லி ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை கைவிட வேண்டும், உயர் மட்ட குழுவிடம் திமுக நேரில் வலியுறுத்தல். சென்னை போலி பில் தயாரிக்கும் வணிகர்கள் மீது கடும் நடவடிக்கை, அமைச்சர் மூர்த்தி உத்தரவு. சரி, மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு விடுமுறை கேட்டு வழக்கு, மத்திய அரசை அணுகும்படி ஐகோர்ட் உத்தரவு. சந்திர புத்தாண்டு. உலகம் முழுவதும் உள்ள சீனர்களால் சந்திர புத்தாண்டு கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் சந்திர புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்ற போது எடுத்த படம்.
புடாபெஸ்ட். சிறுமிகள் பாலியல் குற்றவாளிக்கு பொது மன்னிப்பு. ஹங்கேரியின் முதல் பெண் அதிபர் ராஜினாமா. சட்டத்துறை மந்திரியும் அரசியலில் இருந்து விலகல். கடாலின் நோவக். வாஷிங்டன். அமெரிக்காவில் விழுந்து நொறுங்கிய ஹெலிகாப்டர். நைஜீரிய வங்கி தலைமை நிர்வாகி உள்பட ஆறு பேர் பலி. மாஸ்கோ. ரஷ்யாவில் ஆஸ்பத்திரியில் துப்பாக்கியால் சுட்டு நோயாளி தற்கொலை, இரண்டு பேர் படுகாயம். மொகதிசு. சோமாலியாவில் கூட்டு போர் பயிற்சி பயங்கரவாதிகள் தாக்குதலில் நாலு இராணுவ வீரர்கள் சாவு. வாஷிங்டன். அமேசான் நிறுவனத்தின் ரூபாய் பதினாறாயிரம் கோடி பங்குகளை விற்ற ஜெப் பெசோஸ். பெரு. தென் அமெரிக்க நாடான பெருவில் இடைவிடாது கனமழை கொட்டி வருகிறது. இதன் காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதனால் வரலாறு காணாத அளவிலான சேத இழப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே நாட்டின் பதினைந்து மாகாணங்களில் தொண்ணூற்றி ஆறு பிராந்தியங்களுக்கு அவசர நிலை அறிவித்து பெரு உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டு உள்ளது. பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸின் பங்கசினன் மாகாண நெடுஞ்சாலையில் மினி பஸ் ஒன்று சென்று கொண்டிருந்தது. மனாவோக் நகர் அருகே சென்றபோது அந்த பஸ்ஸின் டயர் வெடித்து சிதறி தடுப்புச் சுவரில் மோதியது. இந்த விபத்தில் மூணு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் பதினாலு பேர் படுகாயம் அடைந்தனர். நெதர்லாந்து. அட்லாண்டிக் பெருங்கடலில் புவி வெப்பமயமாதல் காரணமாக பனிப்பாறைகள் உருகத் தொடங்கி உள்ளன. காலநிலை மாற்றம் காரணமாக பனிப்பாறைகள் உருகும் நிலை இன்னும் சில ஆண்டுகள் நீடித்தால் வளைகுடா நாடுகள் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்படும் என நெதர்லாந்து நாட்டு பல்கலைக்கழகம் ஆய்வறிக்கை வெளியிட்டு எச்சரிக்கை விடுத்து உள்ளது. துருக்கி. துருக்கியின் முக்கிய நகரான இஸ்தான்புல்லில் அடுத்த மாதம் மேயர் தேர்தல் நடைபெற உள்ளது. எனவே தேர்தல் பணிகளில் அரசியல் கட்சிகள் மும்முரமாக ஈடுபடுகின்றன. இந்த நிலையில் அங்குள்ள கெனரயா நகரில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி ஓடினார். இந்த சம்பவத்தில் இளம்பெண் ஒருவர் படுகாயம் அடைந்தார்.
ராய்கார் இராணுவ தளவாட ஒப்பந்தங்கள் அதானிக்கு அளிக்கப்படுகின்றன. சீன செல்போன்களை விற்று அம்பானி பணம் சம்பாதிக்கிறார். ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. சென்னை விண்வெளித்துறையை வணிக ரீதியாக மாற்ற நடவடிக்கை. பெரிய நிறுவனங்களுடன் இணைந்து செயற்கைக்கோள்களை தயாரிக்க திட்டம். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தகவல். சென்னை இன்று தேமுதிக கொடி நாள். விஜயகாந்த் புகழ் ஓங்க சூளுரை ஏற்போம். தொண்டர்களுக்கு பிரேமலதா வேண்டுகோள். டெல்லியில் பழங்கால கார்கள் அணிவகுப்பு. டெல்லி கன்னாட் பிளேஸ் பகுதியில் பழங்கால கார்கள் அணிவகுப்பு நடந்தது. அதில் அணிவகுத்து வந்த பழைய மாடல் கார்களை படத்தில் காணலாம். சென்னை தை மாதம் கடைசி முகூர்த்த நாள். வடபழனி முருகன் கோவிலில் ஒரே நாளில் தொண்ணூற்றி மூணு திருமணங்கள். மும்பை உங்கள் பெற்றோர் எனக்கு ஓட்டு போடவில்லை என்றால் நீங்கள் சாப்பிடக்கூடாது. பள்ளி மாணவர்களிடம் சிவசேனா எம்எல்ஏ சர்ச்சை பேச்சு. ஜிஎஸ்எல்வி ராக்கெட் ஏவுவதை நேரில் பார்க்க முன்பதிவு தொடக்கம். இஸ்ரோ அறிவிப்பு. புளியாந்தோப்பு பள்ளி முடிந்து தாமதமாக வந்ததை தந்தை கண்டித்ததால் பத்தாம் வகுப்பு மாணவி தற்கொலை. லக்னோ திருமண கொண்டாட்டத்தில் துப்பாக்கி சூடு, சிறுவன் பலி.